பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். வரலாற்று நூட்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, உலகம் முழுவதையுமே ஆட்சி செய்த மன்னர்கள் நான்கே நான்கு பேர். அதில் இரண்டு பேர் முஸ்லிம்கள், இரண்டு பேர் காஃபிர்கள். முஸ்லிம்களில் ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், டேரியஸ் என்று அழைக்கக்கூடிய துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். காஃபிர்களில் நம்ரூத் இப்னு கன்னான், இன்னொன்று பஹ்துன் ஷார், இவரை பஹ்துன் நசர் என்றும் அழைப்பார்கள். இந்த நான்கு பேருக்கு அடுத்து உலகையே ஆட்சி செய்த ஒரு மன்னரை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஹிஜ்ரி நாற்பது காலகட்டத்தில் நபித்தோழர் ஹசரத் மோவியா ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் நடந்த சம்பவம். ஒரு நாள் அப்துல்லா இப்னு கிலாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாலைவனம் பக்கம் பயணித்துக் கொண்டிருக்கும் போது தம்முடைய ஒட்டகம் ஒன்றை துளைத்து விடுகிறார்கள். தம்முடைய ஒட்டகத்தை தேடிக்கொண்டிருக்கும் சமயத்தில் வெகு தொலைவில் ஒரு மிகப்பெரிய ஊர் ஒன்று தெரிகிறது. அவர் ஒட்டகத்தை துளைத்த இடத்தின் பெயர் அதன் என்ற பாலைவனம் என்று அழைக்கப்படும். இப்போது அப்துல்லா இப்னு கிலாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாம் துளைத்த ஒட்டகத்தை தேடி அந்த ஊரின் பக்கம் செல்கிறார்கள். இப்போது அந்த ஊரின் பக்கம் சென்ற பிறகு அவ்வூரை பார்க்க மிகவும் ஆச்சரியமாகவும் மிகவும் பிரம்மாண்டமாகவும் தெரிகிறது. அவ்வூரை சுற்றிலும் மிகவும் பிரம்மாண்டமான ஃபோர்ட்ரஸ், அதாவது கோட்டைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அவர் வாழ்நாளில் எங்கும் கண்டிடாத மாபெரும் அரண்மனைகள் அங்கே கட்டப்பட்டிருக்கின்றன. அப்துல்லா இப்னு கிலாபா அந்த ஊரை சுற்றி பார்த்தார். அங்கே எந்தவித மனித நடமாட்டமும் இல்லை. அங்கே எந்தவித கால்நடைகளும் இல்லை. யாரும் இல்லா பாலைவனத்தில் அப்படி ஒரு அரண்மனை அமைந்திருந்தது. இப்போது அந்த அரண்மனையில் ஒரு மாபெரும் கதவு ஒன்று இருந்தது. அக்கதவில் வெள்ளை நிறத்திலும் சிவப்பு நிறத்திலும் முத்துக்கள் அந்த கதவில் எம்படாய் இருந்தது. இது போன்ற ஒரு மாபெரும் கதவை அப்துல்லா இப்னு கிலாபா எங்கும் கண்டதில்லை. இப்படி ஒரு டெசோலேட்டடான ஒரு பிளேஸ்ல எப்படி ஒரு மாபெரும் அரண்மனை தோன்றி இருக்க முடியும் என்று அப்துல்லா இப்னு கிலாபா ஆச்சரியப்பட்டு போனார். இப்போது அப்துல்லா இப்னு கிலாபா அந்த கோட்டைக்கு வெளியே இருக்கக்கூடிய கதவை திறந்து உள்ளே சென்றபோது அங்கே தங்கத்திலான மாபெரும் அரண்மனைகள் அங்கே இருக்கிறது. உள்ளே அனைத்தும் தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் உருவாக்கப்பட்ட அறைகள். அங்கே உள்ள ஒவ்வொரு மூலைகளும் ரத்தினங்களாலும் மாணிக்கத்தினாலும் எம்படாய் இருந்தது. அதனை சுற்றி மஸ்கு சாஃப்ரான், அதாவது கஸ்தூரி மற்றும் குங்குமம் அனைத்துமே பரவி போயிருந்தது.
இப்போது அப்துல்லா இப்னு கிலாபா அங்கிருக்கக்கூடிய ஒரு சில ரத்தினங்கள் மற்றும் மாணிக்கங்களை எடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட ஆரம்பிக்கிறார். தன் நாடான யமனிற்கு திரும்பிய பிறகு அங்கு உள்ள மக்களிடம் தாம் பாலைவனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது தம் ஒட்டகம் ஒன்று துளைந்ததாகவும், தம் ஒட்டகத்தை தேடிக் கொண்டிருக்கும் போது ஒரு வினோதமான ஊரை கண்டதாகவும், தம் வாழ்நாளில் எங்கும் கண்டிடாத மாளிகைகள் பொற்குவியல்களை கண்டதாகவும் அங்கு உள்ள மக்களிடம் கூறுகிறார். தாம் அங்கிருந்து எடுத்து வந்த பொற்குவியல்களை மக்களிடம் காட்ட அந்த மக்களோ ஆச்சரியப்பட்டு போனார்கள். இதை பற்றிய செய்தி அங்குள்ள யமன் நாடு முழுவதும் பரவுகிறது. அப்போது ஜிசீரா முழுவதையுமே ஆட்சி செய்து கொண்டிருந்த ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதிற்கு இந்த செய்தி போனது. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு கிலாஃபத் என்றும் ஆட்சி சுமையை ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் ஒப்படைத்த பிறகு நடந்த சம்பவம். இப்போது ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த செய்தியை பற்றி முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று யமன் நாட்டில் உள்ள அப்துல்லா இப்னு கிலாபாவை ஷாம் நாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். அப்துல்லா இப்னு கிலாபா ஷாம் நாட்டிற்கு சென்று ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார்கள். இப்போது நடந்த சம்பவங்களை பற்றி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லாவிடம் விசாரிக்கிறார். அப்துல்லா கூறுகிறார், நான் அதன் என்ற பாலைவன பகுதிகளில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத நேரத்தில் ஒட்டகம் ஒன்று துளைந்து விடுகிறது. அந்த பகுதிகளில் ஒட்டகத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது வெகு தொலைவில் ஒரு மிகப்பெரிய கோட்டை ஒன்றை கண்டேன். அதன் அருகில் சென்று பார்த்த பிறகுதான் தெரிகிறது, அந்த பகுதியில் எந்தவித ஆள் நடமாட்டமும் இல்லை. அந்த இடத்தில் இதுவரை நான் வாழ்நாளில் எங்கும் கண்டிடாத அரண்மனைகளையும் பொற்குவியல்களையும் கண்டேன் என்று கூறினார். அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் சொல்வது அனைத்தும் உண்மை என்று நான் எவ்வாறு உங்களை நம்புவது என்று கேட்டார். அதற்கு அப்துல்லா இப்னு கிலாபா அந்த அரண்மனையிலிருந்து எடுத்த ஒரு சில பொற்குவியல்களை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவிற்கு முன் வைக்கிறார். இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தனக்கு முன் வைத்த கஸ்தூரியை எடுத்து உடைத்து பார்க்கிறார். இது போன்ற ஒரு வாசனையை அவர்கள் எங்கும் முகர்ந்ததில்லை. தனக்கு முன் வைத்த வைரங்கள் வைடூரியங்களை பார்த்த பிறகு அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது, அது தனது காலத்தில் உள்ள வைடூரியங்கள் அல்ல என்று. இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லா இப்னு கிலாபா சொன்ன செய்திகளை முழுமையாக நம்ப ஆரம்பிக்கிறார். இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த மர்மமான ஊரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். அந்த ஊர் எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது, அந்த ஊரை உருவாக்கியவர் யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆர்வமாக இருக்கிறார். அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்த ஆட்சி அதிகாரத்தை போன்று எந்த ஒரு ஆட்சியாளருக்கும் அப்படி ஒரு ஆட்சி அதிகாரத்தை வழங்கவில்லை என்பதை நாமும் அறிவோம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவார்கள். இந்த அப்துல்லா இப்னு கிலாபா கூறுவதை பார்த்தால் அந்த ஆட்சியையே மிஞ்சும் அளவிற்கு இருக்கிறதே என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு யோசித்து பார்க்கிறார்கள். இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தனது ஆலோசகர்களிடம் இந்த செய்தியை அறியும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று அறிஞர் இங்கே உண்டா என்று கேட்கிறார்கள்.
அந்த சபையில் அனைவரும் கூறிய ஒரே பதில், அந்த வரலாற்று அறிஞருடைய பெயர் அபு இஸ்ஹாக் கேப். அவரை மக்கள் காபுல் அஹ்பார் என்று அழைப்பார்கள். இந்த காபுல் அஹ்பார் யார் என்பதை பார்த்துவிட்டு வரலாற்றை தொடரலாம். இந்த காபுல் அஹ்பார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்லாம் காலத்தில் வாழ்ந்தவர். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்லாம் காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மனிதர் ஒரு யூதராக இருந்தார். அவருடைய தந்தை ஒரு யூத ரிஷியாக இருந்தார். அவர் தன்னுடைய மகனான காபுல் அஹ்பாருக்கு வரலாற்று செய்திகளையும் யூத நம்பிக்கைகளையும் கற்றுக் கொடுத்தார். அவர் வீட்டிலே நிறைய ஏடுகள் இருந்தது. அந்த ஏடுகளில் நிறைய வரலாறுகளும் முன்னறிவிப்புகளும் உள்ளது. முந்தி வாழ்ந்த நபிமார்களுடைய போதனைகள் அனைத்தும் அந்த ஏடுகளில் உள்ளது. இப்போது கஹபுல் அஹ்பாருடைய தந்தை கஹபுல் அஹ்பாருக்கு ஒரு அறிவுரை கூறினார். அந்த அறிவுரை என்னவென்றால், இந்த வீட்டில் உள்ள ஏடுகளில் நீ எந்த ஏடுகளை வேண்டுமானாலும் படிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு புத்தகத்தை தவிர இந்த ஒரு ஏடை மற்றும் ஒருபோதும் திறந்து படித்து விடாதே என்று அறிவுரை கூறினார். இப்போது கஹபுல் அஹ்பார் தன்னுடைய தந்தை உயிரோடு இருக்கும் வரை அவருடைய அறிவுரைக்கு இணங்க அந்த புத்தகத்தை திறந்து படிக்கவில்லை. அதற்கு பின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்லாம் வஃபாத்தான பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் எந்த ஏடை தனது தந்தை தடை செய்தாரோ அந்த ஏடை எடுத்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போது காபுல் அஹ்பார் அந்த ஏடை எடுத்து படித்து பார்க்கிறார். அந்த ஏட்டிலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்லாம் பற்றிய முன்னறிவிப்புகள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்லாம் பற்றிய ஃபசீலத்துகள் இவை அனைத்தும் அந்த ஏடுகளில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த முன்னறிவிப்புகளை பார்த்த பிறகுதான் காபுல் அஹ்பார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்லாம் அவர்களுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று தன் வாழ்நாள் முழுவதும் வருத்தத்தில் இருந்தார் என்றும் செய்திகள் உள்ளது. இப்போது கஹபுல் அஹ்பார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபாக்களுக்கு எதுவும் சந்தேகம் ஏற்பட்டால் காபுல் அஹ்பாருடைய மஜ்லிஸிலே அமர்ந்து அறிவுரை பெறுவார்கள் என்று செய்திகள் உள்ளது. ரஷிதீன் கிலாஃபத்தில் இருந்து உமையா கலிஃபட் வரை ஒரு மிக சிறந்த வரலாற்று அறிஞரில் ஒருவர் காபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலை. Okay, let me continue. இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மர்மமான தேசத்தை பற்றி அறிந்து கொள்ள காபுல் அஹ்பாரை ஷாம் தேசத்தின் பக்கம் அழைப்பு விடுத்தார். இப்போது கஹபுல் அஹ்பார் தன்னுடைய முதுமை பருவத்தில் ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார்கள். இருவரும் சந்தித்தவுடன் இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கஹபுல் அஹ்பாரிடம் கேட்கிறார், ஓ அபு இஸ்ஹாக்கே, நான் ஒரு முக்கியமான செய்தியை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உன்னை அழைத்திருக்கிறேன். அந்த செய்தியை பற்றி நிச்சயமாக நீ அறிந்திருப்பாய் என்று நான் நம்புகிறேன். அதற்கு காபுல் அஹ்பார் கூறினார், நிச்சயமாக அல்லாஹு தாலாவே எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் என்னிடம் கேளுங்கள், தெரிந்திருந்தால் நான் சொல்கிறேன் என்று கூறினார். இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காபுல் அஹ்பாரிடம் கேட்டார், ஒரு மாபெரும் தேசத்தில் இருக்கக்கூடிய மாளிகைகள், அந்த மாளிகை முழுவதும் தங்கம் மற்றும் வெள்ளி கற்களால் உருவாக்கப்பட்டு அதனுடைய தூண்கள் அனைத்தும் மரகதங்களால் உருவாக்கப்பட்டு அந்த மாளிகையில் உள்ள ஒவ்வொரு மூலைகளும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அதனை சுற்றி தோட்டங்களும் இருக்கும். யமன் நாட்டின் அருகில் இது போன்ற தேசத்தை நீ இதுவரையில் அறிந்ததுண்டா என்று கேட்டார்கள். அப்போது கஹபுல் அஹ்பார் கூறினார்கள், ஆம், இதை பற்றி நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் இதுவரையில் யாரும் இதை பற்றி என்னிடம் கேட்டதில்லை. இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஊர் எப்போது உருவாக்கப்பட்டது, அந்த ஊரை உருவாக்கியவர் யார் என்று கேட்டார். அதற்கு கேபுல் அஹ்பார் கூறினார், அவ்வூரை உருவாக்கியவர் பெயர் ஷத்தாத் இப்னு ஆத். அந்த மாளிகை இரம் என்னும் தேசத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த வரலாறு நம்ரூத்துடைய வரலாற்றின் இறுதி பகுதியில் அங்கு உள்ள மக்கள் மொழியின் அடிப்படையில் ஒவ்வொரு தேசத்திற்கும் பிரிந்து செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அங்கு பிரிந்து சென்ற மக்கள் ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு கலாச்சாரங்களை உருவாக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆத் இப்னு அவுஸ் என்ற மனிதர், இவர் ஷாமுடைய வம்சாவளியிலிருந்து வந்தவர்கள். ஆத் இப்னு அவுஸ் இப்னு இரம் இப்னு ஷாம் இப்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இவர்களுடைய பெரிய தந்தையாகிய இரம் ஒரு பெரும் கூட்டத்துடன் ஹதரல் மௌத் என்றும் பகுதிக்கு வராங்க. அவர் உருவாக்கிய கலாச்சாரத்தை அஹ்காஃப் சிவிலைசேஷன் என்றும் இரம் சிவிலைசேஷன் என்றும் அழைப்பார்கள். இப்போது அந்த ஊரை ஆத் என்ற ஒரு அரசன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அந்த ஆதிற்கு இரண்டு மகன்கள் உண்டு. அதில் ஒரு மகனுடைய பேர் ஷத்தீத், இன்னொரு மகனுடைய பேர் ஷத்தாத். அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆத் மரணித்த பிறகு அவர்களுடைய இரு மகன்களும் அவ்வூர் முழுவதிலும் குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஊரையுமே அநியாயமான முறையில் கைப்பற்றினார்கள். சில மக்கள் அவர்களுக்கு பயந்து தன் நாட்டை அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். சில நாடுகளை அவ்விருவரும் போர் செய்து வென்றார்கள். இப்போது மொத்த ஜசீரத்துல் அரபு பகுதிகளும் அவர்களுடைய ஆட்சிக்கு கீழ் வந்தது. இப்போது ஆத் அவர்களுடைய முதல் மகனான ஷத்தீத் மரணிக்கிறார்கள். அண்ணனான ஷத்தீத் மரணித்த பிறகு ஆட்சி அதிகாரம் அனைத்தும் தம்பியான ஷத்தாதுடைய கைக்கு வந்து விடுகிறது. இப்போது அந்த ஊர் முழுவதையுமே ஷத்தாத் இப்னு ஆத் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இப்போது ஷத்தாத் என்ற அரசன் அவர்களுக்கு முன்பு அனுப்பப்பட்ட வேதங்கள், சூஃப்கள் அனைத்தையுமே படிக்க ஆரம்பிக்கிறார். அவ்வேதங்களிலும் சுஹூஃப்களிலும் அல்லாஹு தாலா நல்லடியார்களுக்கு கொடுக்கப்படும் சொர்க்கத்தை பற்றி சிலாகித்து பேசுகிறான். அவ்வேதங்களில் அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கம் அது தங்கத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கும், வைடூரியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் என்று முன் சென்ற நபிமார்களுடைய வேதங்களில் கூறுகிறான். அவ்வேதத்தை படித்த ஷத்தாத் என்ற அரசன் அவனுடைய அஹனப்ஸில் ஒரு தீமையான எண்ணம் தோன்றுகிறது. அந்த யோசனை என்னவென்றால், இவ்வுலகத்தில் நாம் நன்மை செய்தால் மறுமை நாளில் நாம் சொர்க்கத்திற்கு செல்லலாம். ஆனால் அல்லாஹு தாலா பேசிய அடையாளங்களோடு இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய சொர்க்கத்தை உருவாக்கினால் அல்லாஹு தாலா சொர்க்கம் தங்கத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கும் என்று கூறுகிறான். இப்போது ஷத்தாத் என்ற அரசன் இந்த பூமியில் தங்கத்தினால் ஆன ஒரு அரண்மனையை உருவாக்கப் போகிறேன் என்று அந்த மக்களிடம் கூறினான். நம்ரூத் எப்படி அல்லாஹு தாலாவிடம் மிகப்பெரிய கோபுரத்தை எழுப்பி இப்போது நீ வெள்ளத்தை அனுப்பினாலும் நான் தப்பித்துக் கொள்வேன் என்று சவால் விட்டானோ, அதே போன்று இந்த ஷத்தாத் என்ற அரசன் அல்லாஹு தாலா உருவாக்கிய சொர்க்கத்தை போன்று நானும் இந்த பூமியில் ஒரு சொர்க்கத்தை உருவாக்குவேன் என்று கூறினான். இந்த ஷத்தாதுக்கு இன்னொரு ஒரு பெயர் உண்டு. அந்த பெயர் ஜல்ஜான் என்றும் அழைக்கப்படும். இப்போது ஷத்தாத் சொர்க்கத்தை போன்ற ஒரு அரண்மனையை உருவாக்க வேண்டும் என்று தனது அரண்மனையில் ஆயிரம் பொருளாளர்களை அழைக்கிறான். அதில் ஒவ்வொரு பொருளாளருக்கும் ஆயிரம் உதவியாளர்களை நியமிக்கிறான். ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் உதவியாளர்களை நியமித்த பிறகு இப்போது அங்கு உள்ள ஒவ்வொரு பொருளாளர்களிடமும் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று தெரியாது, உலகம் முழுவதும் சுற்றி வர வேண்டும். நான் மிகப்பெரிய தங்கத்தினால் ஆன அரண்மனையை உருவாக்கப் போகிறேன். அதற்கான தங்கம், வெள்ளி, வைடூரியங்களை நீங்கள் தான் சேகரித்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். குறிப்பாக அந்த அரண்மனைக்கு மேல் வைக்கக்கூடிய டூம், அதாவது குவிமாடம் என்று கூறுவார்கள், அந்த குவிமாடம் ஒரு முழு வைரமாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். அது மட்டுமல்லாமல் அந்த அரண்மனையை சுற்றி ஒரு மிகப்பெரிய தோட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். இப்போது அந்த கட்டளைகளை கேட்டவுடன் நூறு பொருளாளர்களும் ஒரு லட்சம் உதவியாளர்களும் அரசன் ஷத்தாதிடம் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். ஒரு அரண்மனையே எழுப்பும் அளவிற்கு தங்கம், வெள்ளி, வைடூரியங்களை எங்கிருந்து நாங்கள் பெறுவது என்று கேட்டார்கள். நான் இப்போது உலகில் உள்ள அனைத்து நாட்டையுமே கைப்பற்றி விட்டேன். அங்குள்ள காடுகளின் பக்கம் செல்லுங்கள், கடல்கள் பக்கம் செல்லுங்கள், அங்கெல்லாம் சென்று நீங்கள் தான் எடுத்து வர வேண்டும் என்று கூறினார். இப்போது ஷத்தாது தனக்கு கீழிருக்கும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் கடிதம் எழுதினார். உமது நாட்டில் உள்ள அனைத்து தங்கம், வெள்ளி, வைடூரியங்களை தம்மிடம் ஒப்படைக்குமாறு கட்டளையிட்டார். இப்போது ஷத்தாதுடைய ஆட்சிக்கு கீழ் இருக்கும் ஒவ்வொரு நாடுகளும் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் தாம் சேகரித்த தங்கம், வெள்ளி, வைடூரியங்களை இரம் என்ற தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த பிரஷியஸ் மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்றதுக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆனது. கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது அரசர்கள் இதற்கு கீழ் வேலை பார்த்திருக்கிறார்கள். எங்கும் கிடைத்திடாத ரத்தின கற்கள் அந்த அரண்மனை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டது. அவ்வூரை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் வேலை பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த ஷத்தாத் என்ற மன்னன் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருடங்கள் உயிரோடு இருந்திருக்கிறான் என்று செய்திகள் உள்ளது. காபுல் அஹ்பார் கூறினார், அல்லாஹு தாலா குரானில் குறிப்பிட்ட இரமதாத்தில் இமாத் அல்லதி லம் யுஹ்லகு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், இரம் என்ற ஊரை போன்று எந்த ஒரு ஊரும் படைக்கப்படவில்லை என்று அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிட்ட ஊர் இந்த ஊரை தான் குறிக்கிறது என்று கூறினார்கள். அங்கு வாழக்கூடிய மக்கள் மிகவும் உயரமாகவும் மிக சிறந்த பலசாலிகளாகவும் இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இப்போது ஷத்தாத் என்ற அரசன் அந்த அரண்மனையை சுற்றி ஆயிரம் கோட்டைகளை பாதுகாப்பிற்காக உருவாக்கினான். அந்த அரண்மனையை முழுவதுமாக கட்டி முடித்த பிறகு இப்போது ஷத்தாது தனது ஆயிரம் கோட்டைகளுக்கு மேல் தனது கொடியை பறக்கவிட வேண்டும் என்று கட்டளையிட்டான். இந்த ஆயிரம் கோட்டைகளும் எனது அரண்மனையில் உள்ள மந்திரிகளுக்கு என்று கூறினான். இப்போது ஷத்தாத் அங்கு வாழக்கூடிய மக்களிடம், பார்த்தீர்களா, நான் இப்போது உலகத்திலே ஒரு மிகப்பெரிய சொர்க்கத்தை உருவாக்கி இருக்கின்றேன் என்று பெருமை அடித்தான். அங்குள்ள மக்கள் அனைவருமே பெருமையில் மூழ்கினார்கள். இதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நபியாக தேர்ந்தெடுத்து அந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்தான். இப்போது காபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இதுதான் அவ்வூரை பற்றிய செய்தி என்று கூறினார். இறுதியில் அந்த காபுல் அஹ்பார் ஒரு முன் அறிவிப்பை செய்தார். அந்த ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் அழிக்கப்பட்டு விட்டார்கள், அந்த ஊரும் அழிக்கப்பட்டு விட்டது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு ஒரே ஒரு மனிதர் மட்டும் அந்த ஊருக்குள் சென்றுவிட்டு வருவார். அது உங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று முன்னறிவிப்பு செய்தார். அப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காபுல் அஹ்பாரிடம், எதிர்காலத்தில் ஒரு மனிதர் அங்கு சென்றுவிட்டு வருவார் என்று கூறினாயே, உமது வேதத்தில் அந்த மனிதரை பற்றி ஏதும் அடையாளங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு கஹபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஆம், அந்த மனிதர் பார்க்க மிகவும் குள்ளமாக இருப்பார். அவர்களுடைய நிறம் பழுப்பு நிறமாக இருக்கும். அவர்களுடைய புருவங்களில் மச்சம் ஒன்று இருக்கும் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் அந்த மனிதர் அந்த இடத்தை எவ்வாறு அறிந்து கொள்வார்கள் என்று பார்த்தால் அவருடைய ஒட்டகம் ஒன்றை துளைத்து விடுவார். அந்த ஒட்டகத்தை தேடும் சமயத்தில் தான் அந்த ஊர் அவர் கண்முன்னே தென்படும் என்று கூறினார். இப்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியப்பட்டு போனார். ஏனென்றால் அவர் கூறக்கூடிய அனைத்து அடையாளங்களும் இந்த அப்துல்லா இப்னு கிலாபாவை பொருந்தி இருக்கின்றது. பல வருடங்களுக்கு முன் அழிந்து போன மர்மமான ஊரை பற்றி அந்த முன்னறிவிப்பை ஏன் அல்லாஹு தாலா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் வெளிப்படுத்தினான்? அல்லாஹு ஆலம், இவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை எச்சரிப்பதற்காக கூட இருக்கலாம்.